தேங்காய் வியாபாரி டு அமைச்சர். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி சாதாரண தேங்காய் வியாபாரியா இருந்த ஒருத்தர் தன்னோட சொந்த ஈடுபாட்டாலையும் சொந்த முயற்சியினாலையும் ஒரு கட்சிக்குள்ள நுழைஞ்சு அமைச்சராகி பின்னால கிட்டத்தட்ட சங்கர் படத்தோட ஷூட்டிங் ரேஞ்சுக்கு நூற்றம்பது கோடி செலவுல தன்னோட மகனுக்கு கல்யாணம் பண்ணி சோசியல் மீடியால வைரலான ஒரு அமைச்சர் தான் மதுரையில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த அமைச்சர் மூர்த்தி. ஒவ்வொரு கட்சிக்கும் அந்தந்த ஊர்ல பிரதானமா இந்த கட்சினா இவங்க தான்ப்பா அப்படின்னு ஒரு பிரதான முகம் இருக்கும். அப்படி மதுரைக்கான திமுகவின் முகமா இருக்கிறவர் தான் அமைச்சர் மூர்த்தி. மதுரையில சத்திரப்பட்டி அந்த சைடு இருக்கக்கூடிய வெளிச்சநத்தம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல பிறந்தவர் தான் அமைச்சர் மூர்த்தி. இவர் ஸ்கூல் படிக்கும் போதே, ஸ்டூடெண்டா இருக்கும் போதே திமுகவினுடைய கொள்கைகளால ஈர்க்கப்பட்டு சின்ன வயசுல இருந்தே திமுகல இணைஞ்சுக்கிட்டாரு. ஸோ அங்கிருந்தே அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். ஸோ முதல் முதல்ல திமுகல மாணவர் அணியில இணைகிறாரு. அதுக்கப்புறம் மாணவர் அணியிலேயே அவருக்கு திமுக மாணவர் அணி கிளைக்கழக செயலாளர் அப்படிங்கிற பதவி கொடுக்கப்படுது. ஸோ அதுல கொஞ்சம் வருஷம் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒன்றிய கழக செயலாளர்னு பதவி உயர்வு பெறாரு. இதுல கொஞ்சம் வருஷம் இருக்கிறாரு. தன்னோட தன்னால என்ன பண்ண முடியுமோ கட்சிக்கு அது எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படி தன்னோட சொந்த முயற்சியால படிப்படியா பதவி உயர்வு வாங்கி மாவட்ட செயலாளரா பதவி உயர்வு பெறாரு. ஸோ இவர் மாவட்ட செயலாளர் ஆகிறாரு. மதுரையினுடைய மாவட்ட செயலாளரா மூர்த்தி அவர்கள் இருக்கிறாரு. ஸோ அந்த சமயத்துல தான் வந்துட்டு திமுகவில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது அழகிரியா Stalin ஆ அப்படிங்கிற பேச்சு வருது. ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் alagiri தான் வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருந்தார் அப்படின்றத யாராலையுமே வந்து மறுக்க முடியாது. அவர் இருந்த வரைக்கும் திமுகலையே யாருமே வந்து மதுரைக்குள்ள வந்து alagiri ஆனாலே அது அவருடைய கோட்டை அப்படிங்கிற ஒரு பிம்பம் தான் வந்து இருந்தது. ஸோ எதிர்கட்சிகள் யாருமே வந்து நுழைய முடியாத அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான இமேஜை பில்ட் பண்ணி வச்சிருந்தவர் alagiri. ஸோ கட்சியில ஒரு சில பிரச்சனைகள் காரணமா அழகிரியா Stalin ஆன்னு வரும்பொழுது முதல் முதல்ல இங்க இருந்து Stalin அணிக்கு தாவிய மாவட்ட செயலாளர்னு பார்க்கும்போது மூர்த்தி தான். ஸோ மூர்த்தி alagiri கிட்ட இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் தொடர்ச்சியா அடுத்தடுத்து எல்லாரும் வந்து வர ஆரம்பிச்சாங்க. ஸோ அழகிரியினுடைய அரசியல் செல்வாக்கு சரியிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான காரணமா அப்போ எல்லாராலையுமே பேசப்பட்டது. மூர்த்தி போயிட்டனால இவருடைய அரசியல் செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா சரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னும் சிலர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் Stalin அவர்களுக்கு ஒரு பெரிய பலமாகவும் மாறுச்சு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா மதுரையை பொறுத்த வரைக்கும் Stalin ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு மூர்த்தி ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னு பேசப்பட்டது. இன்னுமே திமுகல வேற சில அமைச்சர்களும் இருந்தாலும் கூட வடக்கு கிழக்கு மதுரையை பொறுத்த வரைக்கும் மூர்த்தி தான் வந்து ஒரு குறுநில மன்னர் மாதிரி, அவர் தான் திமுகவுக்கு அங்க ஒரு பிரதான முகம் அப்படின்னே சொல்லப்படுது. ஸோ முதல் முதல்ல இவர் ரெண்டாயிரத்தி ஆறுல சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெறாரு. அதுக்கப்புறம் அந்த டைம்ல தான் வந்து jallikattu நடத்தக்கூடாது அப்படிங்கிற தடை வந்து பிறப்பிக்கப்படுது. ஸோ அதற்கு எதிர்த்து முதல் முதல்ல கோர்ட்ல வழக்கு திறந்தவர் மூர்த்தி மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் அந்த வழக்குல ஜெயிச்சு jallikattu வந்து நடக்க ஆரம்பிக்குது. மூர்த்தி அவர்கள் பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்குமே jallikattu போட்டி நடக்குது அப்படின்னா அதுல வின் பண்ற மாடுபிடி வீரர்களுக்கு வந்து முதல் பரிசு யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு சின்ன சின்ன சலுகைகள், சின்ன சின்ன பரிசுகள் தான் கொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக வேட்டி, துண்டு, இல்லைன்னா அண்டா, பாத்திரம், இல்லைன்னா பீரோ, இந்த மாதிரியான பரிசுகள் தான் இருந்தது. மூர்த்தி அவர்கள் jallikattu க்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் மட்டும்தான் வந்து தங்க காசு, தங்க செயின், இந்த மாதிரியான விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. அதே மாதிரி மாடுபிடி வீரர்களுக்கு மட்டும் இல்லாம அந்த காளையை வளர்க்குறவங்களுக்குமே பரிசுகளும் அறிவிக்கப்பட்டது. அதே மாதிரி மூர்த்தி அவர்கள் ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லி சொல்லியிருந்தது என் விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பா jallikattu நடக்கிற மூணு இடங்கள், அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு, இந்த மூணு இடங்கள்லையுமே வந்து இவருடைய சொந்த செலவுலயே அங்க வந்து சாப்பாடு வந்து நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் பகுதி மக்களுமே வந்து சாப்பாடு வந்து போட்டே இருப்பாங்க. அதை தாண்டி இவர் தன்னுடைய சொந்த செலவுல நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சிருக்கிறாரு jallikattu அப்போ. அதே மாதிரி jallikattu அன்னைக்கு இவருடைய தொகுதி இருக்கக்கூடிய இடத்துலயுமே வந்து மக்களுக்கு வந்து இலவசமா சாப்பாடு வந்து நடந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் மதுரையை பொறுத்த வரைக்கும் jallikattu மைதானம், அதாவது கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம்னு ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மைதானத்துக்கான முழு ஏற்பாடுகளுமே அல அங்கே வந்துட்டு அந்த jallikattu மைதானம் கட்டுறது, அதுல வந்து ஜ காளைகளை எப்படி வந்து உள்ளே கொண்டு வரணும், அந்த காளைகளுக்கு ஏற்ற மாதிரி jallikattu நடத்துறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மைதானத்தை ரெடி பண்ணுறது, அங்கே வந்து முதல்வர் போறாரு அப்படிங்கும்போது அதற்கு ஏற்ற பணிகள்லாம் செய்யறதுன்னு சொல்லிட்டு எல்லா எப்போ jallikattu நடந்தாலுமே அதை வந்து பார்க்க முடியும். களத்துல நேராக போய் பார்த்தவங்களுக்கு தெரியும், எல்லா இடத்துலையுமே வந்து அமைச்சர் மூர்த்தி கண்டிப்பா இருப்பாரு. முதல்வர் Stalin அவர்கள் கூட அந்த திறப்பு விழால பேசும்போது மூர்த்தியை வந்து jallikattu moorthy அப்படின்னு அடைமொழியோட சொல்லியிருந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ jallikattu ஐ பொறுத்த வரைக்கும் அவர் மித்த பணிகளை சரியா செய்யறாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி அடுத்ததா இருந்தாலும் கூட jallikattu க்கான அவருடைய அர்ப்பணிப்பு அப்படிங்கிறத நிஜமாவே இருந்திருக்கா அப்படிங்கிறத யாராலையுமே வந்து மறுக்க முடியாது. இந்த jallikattu போட்டி இந்த வருஷம் தான் வந்து சில சர்ச்சைகள் வந்தது. முதல் போட்டி முதல் பரிசு கொடுத்ததுல வந்து அரசியல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனா இதுக்கு முன்னாடி வரைக்கும் பெருசா எந்த ஒரு சர்ச்சையுமே வந்து வந்தது கிடையாது. இந்த வருஷம் வந்திருந்த சர்ச்சைக்கு வந்து மூர்த்தி தான் காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட இதற்கு முன்னாடி வரைக்கும் நடந்த jallikattu போட்டிகள் எல்லாமே ஓரளவு சரியான முறையில் நடந்திருக்கு. அதுல பெரும்பாலும் அரசியல் கலப்பெல்லாம் இல்லை அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்தாவுமே இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து இறங்கி வேலை பார்த்திருக்கிறாரு. அவருக்கு இந்த jallikattu moorthy அப்படிங்கிற பேர் வந்து பொருத்தமானதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸையும் நம்ம சோசியல் மீடியால பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி இவர் எதிர்கட்சி எம்எல்ஏ, அதாவது அதிமுக ஆட்சியில் இருந்த காலத்துல இவர் திமுக எம்ஏ எம்எல்ஏவா இருக்கும் பொழுது தன்னுடைய தொகுதியில வந்து சில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. அதை வந்து அரசாங்கத்துக்கிட்ட சொல்லியிருக்கிறார். அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ எப்பவுமே வந்து ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க எதிர்கட்சியினர் என்ன சொன்னாலுமே வந்து அவங்க வேணும்னே சொல்லுவாங்க, சும்மா கொரோனா குறை சொல்லணுமே சொல்றதுக்காக சொல்லுவாங்கன்ட்டு அதை பெருசா வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. எதிர்கட்சியினரும் வந்து பெரும்பாலான நேரங்கள்ல அந்த இடத்துல நிஜமாவே பிரச்சனை இருக்கா அப்படின்னு தான் கேட்டா அதை தான் இருக்கிற பிரச்சனையை தான் சொல்றாங்களா அப்படின்னாலும் அதுவும் ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஆனா இவர் madurai தொகுதியில இருந்தப்போ குறிப்பா கிழக்கு தொகுதியில வெற்றி பெறாரு. எதிர்கட்சி எம்எல்ஏவா இருக்கும்போது இவருடைய தொகுதியில ஒரு பிரச்சனை வருது. என்னன்னா சாக்கடை வந்து அடைப்பு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல போதுமான அடிப்படை வசதிகள் எதுவுமே வந்து இல்லாம இருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து அப்பகுதி மக்களும் சரி மூர்த்தி தலைமையிலான கூட்டமும் வந்து அரசுக்கிட்ட வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க, இந்த மாதிரி இதை வந்து பாருங்க அப்படின்ட்டு. ஆனால் அரசாங்கம் அதை கண்டுக்கவே இல்லை. தன்னுடைய தலைமையில அப்பகுதியில் இருக்கிற எல்லா மக்களையும் சேர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துறாரு. ஸோ அந்த போராட்டத்தை சமாளிக்க முடியாம அப்ப இருந்த அதிமுக அரசு அவங்களுக்கு உடனடியாக அந்த வசதிகளை செஞ்சு கொடுத்திருந்தாங்க. அப்படி மதுரைக்கு இவர் நிறைய பண்ண நிறைய விஷயங்கள் இருக்கு. குறிப்பா மதுரையை தாண்டி அவருடைய தொகுதிக்கு அவர் பண்ண விஷயங்கள் நிறைய இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பு, நிறைய அடிப்படை வசதிகளை இவர் செஞ்சு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மதுரையை பொறுத்த வரைக்கும் கோவில் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரையில நிறைய கோவில்கள் இருக்கும். ஸோ இவர் என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னா, கிராமங்கள்ல இருக்கக்கூடிய ஏராளமான கோவில்கள், ரொம்ப பழமையான கோவில்கள்லாம் வந்துட்டு தன்னுடைய சொந்த செலவுலையும் சரி அரசாங்கத்தினுடைய நிதியையும் சேர்த்து அந்த கோவில்கள் எல்லாத்தையுமே வந்து மறுபடியும் ரெனோவேட் பண்ணி புதுப்பிச்சு அதை தொடர்ந்து பராமரிக்கிற வேலையும் இவர் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. இவருக்கு தனிப்பட்ட முறையில அதுல ஈடுபாடு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கட்சியிலையும் மதுரையிலையும் தனக்குன்னு ஒரு இடத்தையும் செல்வாக்கையும் பிடிச்சவர் தான் வந்து மூர்த்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வெற்றி பெற்று இவருக்கு வந்து பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை வந்து ஒதுக்கப்படுது. இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட அதிமுகவை விட அதிமுகல கிட்டத்தட்ட எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள் பெற்றிருந்தாங்க. அப்போ இவர் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து பெற்று வெற்றி பெற்றார் அந்த தேர்தலில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வெற்றி பெற்ற இவருக்கு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை ஒதுக்கப்படுது. ஸோ அந்த தேர்தலில் அதிமுகவை சேர்ந்த பிரமுகர் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள் தான் பெற்றிருந்தாரு. ஆனா அப்போ ஜெயிச்ச மூர்த்தி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள்ல வந்து வெற்றி பெற்றிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் இவருக்கு இந்த துறை வந்து ஒதுக்கப்பட்டது. ஸோ எப்பவுமே பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறைனா என்ன சொல்லுவாங்க எல்லாரும்னா, நிறைய வந்து காசு புழங்குற ஒரு துறை, ஸோ வந்து ஈஸியாக சம்பாரிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. எந்த இடத்துல காசு அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகளும் வரும் அப்படின்னு பொதுவாக ஒரு கருத்து இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த துறைக்குன்னு சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் தாண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த துறையில வந்து இன்னமும் இவர் அமைச்சராக இருந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அப்படி கடந்த வருஷம் இவர் வந்து தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் நடத்தினாரு. அது வந்து பயங்கரமான பேசு பொருளாச்சு. அந்த கல்யாணம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நிஜமாவே சங்கர் படத்தினுடைய செட்டு மாதிரி தான் இருந்தது. அந்த கல்யாண வீட்டினுடைய என்ட்ரன்ஸ் மட்டுமே வந்து அவ்வளோ கிராண்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் அந்த கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆடு, ஐயாயிரம் கோழி அங்கே வந்து இருந்தது. ஒரே நேரத்தில் ஒரு லட்சம் பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கான ஒரு மிகப்பெரிய இடம் தான் வந்து இந்த பாண்டி கோயில்னு சொல்லுவாங்க மதுரையில். ஸோ அதுக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய செட்டு போட்டு தான் அந்த கல்யாணமே வந்து பண்ணியிருந்தாங்க. இதை எப்படி எல்லாரும் விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய வளர்ப்பு மகனுக்கு வந்து ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அப்போ போயிட்டு இருந்தது. அதை விட கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் அதிகம் செலவில் வந்து அமைச்சர் அவருடைய மகனுக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அந்த வீடியோஸே நிறைய வந்து வைரலாக போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் விஐபிக்களுக்கு ஸ்பெஷல் டைனிங் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. அதே மாதிரி அந்த கல்யாணம் இடத்துக்கு போகிறதுக்கான என்ட்ரன்ஸ்லேயே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு சைட்லேயும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கரும்புகள், வாழை மரம் இது எல்லாமே வந்து இருந்தது. எல்லாருக்குமே வந்து நான்வெஜ் தனியாக, வெஜ்ஜுக்கு தனியாக ஒரு தனி பெரிய ஹால், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் வந்து இருந்தது. அதே மாதிரி மொய் வசூலிக்கிறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது கவுண்டர்கள் போட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அப்போ வந்து ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டது. ஒரு அமைச்சருக்கு எப்படி இவ்வளோ காசு இருக்கும், அதுவும் முன்னாடி ஒரு வியாபாரியாக இருந்தவர் என்னதான் அமைச்சராக இருந்தாலும் அவர்கிட்ட எப்படி இவ்வளோ காசு வந்தது, என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய தாக்குதல்கள், நிறைய விமர்சனங்கள் வந்து அவர் மேலே வைக்கப்பட்டது. ஸோ அந்த சமயத்துல தான் வந்து திமுகவை சேர்ந்த இன்னொரு அமைச்சருடைய கல்யாணம் நடந்தது. ஆனால் அந்த கல்யாணம் வந்து இவ்வளோ பேசு பொருளாகவே இல்லை, அவர் கொஞ்சம் சிம்பிளாக நடத்தி முடிச்சிட்டாரு. ஆனால் பத்திரப்பதிவுத்துறை, வணிகத்துறை இதில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் தன்னுடைய மகனுக்கு இவ்வளோ கிராண்டா நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கல்யாணம் பண்றாரு அப்படின்னா இவங்களுக்கு எங்கேருந்து காசு வருது அப்படின்னு எல்லாருமே வந்து சரமாரியாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் எங்கே நம்ம வந்து அவசரப்பட்டு எல்லாத்தையும் வெளியே சொல்லி எல்லாமே பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி அவர் ரியலைஸ் பண்ணதா வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய மீம்ஸ் அண்ட் ட்ரோல்ஸை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அப்படி அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இப்போ இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ்ன்னு கூட சொல்லலாம், அவங்களுக்கு அமைச்சர் மூர்த்தியை வந்து தெரிய ஆரம்பிச்சது. எப்படி செல்லூர் ராஜுவை எல்லாருக்கும் தர்மகோல் அமைச்சராக தெரிய ஆரம்பிச்சதோ, இவருடைய மகனுடைய கல்யாணத்தின் மூலமாக ஒரு பிரம்மாண்ட அமைச்சர், பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ண ஒரு அமைச்சர் இவ்வளோ செலவு செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் நிறைய பேருக்கு வந்து அதுக்கப்புறம் தெரிய ஆரம்பிச்சது. ஸோ இது வந்து இவருடைய கட்சிக்கு ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ இதுதான் அவங்களுடைய விமர்சனத்துக்கு காரணமாக இருந்தது. ஸோ இதை தாண்டி பார்க்கும்போது மதுரைக்கும் குறிப்பாக அவருடைய தொகுதிக்கும் இவர் நிறைய பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் பரவலாக சொல்லப்படுற கருத்தாக இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கட்சிக்கான முகமாக ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. ஸோ அப்படி உங்கள் ஊரில் யார் இருக்காங்க, அடுத்து யாரை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.